இதனிடத்தில் மற்றும் ஒரு தகவல் குறித்து பார்க்கலாம். நேற்றைய தினம் ஒரு கோர விபத்தொன்று இடம்பெற்றிருந்தது. ஒரு பேருந்தினை முந்திச் செல்ல இன்னொரு பேருந்து முற்பட்டதன் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அத பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற பிரதான தலைப்புச் செய்தி குறித்து பார்க்கலாம். படகமுவ தோரையாய பிரதேச පෞද්ගලික බස් දෙකක් ගැටි හතරක් මරුට என்பதாக அத பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. විසිපහකට තුවාල තුනකට බරපතල என்பதாகவும் නවතා මගින් ගනිමින් තිබූ බසේ පිටුපසින් ධාවනය වූ බසයත් ගැටයි என்பதுவே இந்த தகவலாக அமைகிறது. ஒரு பேருந்தானது வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் பயணிகளை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் பின்னால் வந்த பேருந்து இவ்வாறு மோதி இருக்கிறது என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள இரண்டு பஸ்களுக்கு இடையிலான போட்டி நிலைமை காரணமாக பஸ்ஸில் இருந்த நால்வர் உயிரிழந்ததுதான் கடைசியில் நடந்திருக்கிற முக்கியமான சோகமான சம்பவம். எனவே நேற்று அதிகாலை இரு பஸ்களும் இவ்வாறு மோதியிருக்கின்றன. விபத்தில் மூன்று முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்துகள் எவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன என்பதை பற்றி நாங்கள் அவதானிக்கும் போது விபத்தினுடைய கோரம் சரியாக புரிகிறது. எனவே குருநாகல் தம்புள்ள பிரதான வீதியின் தோரையாய பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் தான் பெண் ஒருவர் உட்பட நால்வர் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸும் கதிர்வேலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பஸ்ஸும் மோதியமையாலேயே இந்த விபத்து இவ்வாறு சம்பவித்திருக்கிறது. வேகமாக பயணித்த பஸ் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு பஸ்ஸின் பின்பகுதியில் மோதியதால் குறித்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இவ்வாறு கூறியிருக்கிறார். தொரட்டியாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புள்ள குருநாகல் பிரதான வீதியின் தோரையாய பிரதேசத்தில் நேற்று திங்கட்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் மாதுருயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பஸ் பயணிகளை ஏற்றுவதற்காக பஸ் திரைப்படத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு தனியார் பஸ்ஸின் பின்பகுதியில் மோதி இந்த கோர விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது நிறுத்தப்பட்டிருந்த பஸ் அருகில் இருந்த வீடொன்றின் மதிலை உடைத்துக் கொண்டு மரம் ஒன்றில் மோதி இருக்கிறது. இரு பஸ்களிலும் இருந்த பயணிகள் வெளியே வர முடியாதவாறு சிக்கியிருந்ததாகவும் போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து காயமடைந்தவர்களை கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் மீட்டெடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சம்பவத்தின் போது காயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் பலத்த காயமடைந்த பெண்ணோர் உட்பட நான்கு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மேலும் நால்வர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் நிலைமை கவலைக்கிடம் என போலீசார் தெரிவிக்கிறார்கள். நிறுத்தப்பட்டிருந்த பஸ்ஸில் மோதிய மற்ற பஸ் அதிக வேகத்துடன் பயணித்துள்ளதோடு சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் குறித்த பஸ்ஸின் பின்பக்கத்தில் மோதியிருக்கிறது என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறுகிறார். சடலங்கள் மேலதிக பிரேத பரிசோதனைகளுக்காக குருநாகல் வைத்தியசாலையினுடைய பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. சம்பவம் தொடர்பில் தோரையாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை இரு பஸ்கள் மோதிய விபத்திலே இந்த சம்பவம் இவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது. எனவே நால்வர் உயிரிழந்து முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். எனவே நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த மின்துண்டிப்பின் காரணமாக பல தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பில்லியன் கணக்கான ரூபாய்கள் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினம் இந்த செய்திகளின் மூலம்.